தன்னை சுற்றி வர இருக்கின்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்து வருகின்ற ட்ரம்ப் Canada, மெக்சிகோ, சீனா போன்ற நாடுகளுக்கு வரி வசூலிப்புகளை விடப்போவதாக மிரட்டி வருகின்ற ட்ரம்ப் இப்பொழுது நாற்பத்தெட்டு நாடுகளுக்கு பயணத்தடை விதிக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொடக்கம் தொண்ணூறு வரையான காலப்பகுதியை மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாக்கிய ஒன்றாக அமைந்து வரப்போகிறது. தன் மீது குற்றமில்லை என்பது போல எழுதி வைத்து, வரிக்கு வரி எழுதி வைத்து அதை பார்த்து பார்த்தே அவர் வழங்கியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ranil விக்ரமசிங்கா எப்படி மாட்டுப்பட்டார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்பத்தான் நான் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். சரி உறவுகளே, இன்றைய செய்திகளுக்குள் வரலாம். இன்றைய தினம் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. அதற்கு முன்பதாக அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் விடுத்திருக்கின்ற ஒரு அறிவித்தல் பெரிய பூதாகரமாக கிளம்பியிருக்கிறது. நாற்பத்தி எட்டு நாடுகளுக்கு அவர் தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். தன்னை சுற்றி வர இருக்கின்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்து வருகின்ற ட்ரம்ப் Canada, மெக்சிகோ, சீனா போன்ற நாடுகளுக்கு வரி வசூலிப்புகளை விடப்போவதாக மிரட்டி வருகின்ற ட்ரம்ப் இப்பொழுது நாற்பத்தெட்டு நாடுகளுக்கு பயணத்தடை விதிக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். இது பெரிய பரபரப்பை எல்லார் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. தனியொருவராக அயலில் இருக்கின்ற இந்த கனடிய நாட்டுக்கே பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்காத ட்ரம்ப் என்று சொல்லி கனடிய பாதுகாப்பு அமைச்சர் இப்போது தனது அறிக்கையிலும் தெரிவித்திருக்கிறார். எனவே இது canada விற்கு பெரிய பாதிப்பாக இருக்க போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இலங்கையின் பக்கம் நோக்குவோமாக இலங்கையிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த பட்லந்த அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற இந்த அறிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மையிலே அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அரசியல் நரி அரசியல் ராஜதந்திரம் மிக்கவர் என்று சொல்லப்பட்ட ranil விக்ரமசிங்கா தன் வாயாலே தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கொண்ட ஒரு சம்பவமாக அண்மையில் அவர் வழங்கிய பேட்டி அமைந்திருந்தது. அதிலே அவர் தெரிவித்த பல கருத்துக்கள், அதிலே அவர் குறிப்பிட்ட பல செய்திகள் உண்மைக்கு புறம்பானதாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இருந்திருக்கின்ற வேளையில் அந்த அறிக்கை மீண்டும் கிளறப்பட்டு நாடாளுமன்றத்திலே அது இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி அதனது விவாதம் அரங்கிலே இடம்பெற இருக்கிறது. அதற்கு முன்பதாகவே இப்பொழுது அது சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. காரணம், அதிலே பல்வேறுபட்ட உண்மைகள் மறைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையான காலப்பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த ஒரு சித்திரவதை முகாம் தொடர்பான செய்தியாகவே அது அமைந்திருந்தது. அது எல்லோர் மத்தியிலும் இப்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இது தொடர்பாக இதிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர் இவர்தான் இதனை இயக்கினார் என்று சொல்லப்படுகின்ற ranil விக்ரமசிங்கா இப்பொழுது ஒரு பேட்டியொன்றினை அளித்திருக்கிறார். அதற்கு எனக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்பில்லை, நான் ரஞ்சன் விஜயரட்னா சொல்லிய ஒரு செயலைத்தான் அன்று செய்திருந்தேனே ஒழிய நேரடியாக நான் அதிலே சம்பந்தப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது அந்த பியகம என்று சொல்லப்படுகின்ற இடத்தை சுற்றி பல எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களும் அது ஒரு கேந்திர முக்கியத்துவம் மிக்க இடமுமாக இருந்தமையினால் அந்த காலகட்டத்தில் ஜேவிபியின் கிளர்ச்சியாளர்களை அடக்குகின்ற ஒரு செயற்பாடாக அந்த இடத்திலே அந்த இடம் மிகவும் முக்கியத்துவம் மிக்கதாக இருந்திருந்த வேளையிலே ஐபிகே காலம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காலம் இயங்கி வந்திருந்த வேளையிலே இப்பொழுது என்பிபி ஆக இருக்கின்ற ஜேவிபியினரின் கிளர்ச்சி படு மோசமாக இருந்திருந்தது என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜேவிபியினரின் கிளர்ச்சியை அடக்குவதற்காக ரணசிங்க பிரேமதாசா என்ன செய்தார் என்று சொன்னால், எந்தெந்த அமைச்சுக்கு யார் யார் பொறுப்பாக இருக்கிறார்களோ அந்தந்த பிரதேசங்களிலே ஒரு அடக்குமுறைகளை மேற்கொள்ளுமாறு பணித்திருந்தார். அந்த பணிப்பின் அடிப்படையிலே தான் பல்வேறுபட்ட வதை முகாம்கள் அந்தந்த இடத்திலே உருவாக்கப்பட்டன. அதே போல் தான் இந்த இந்த இடமும் உருவாக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்த கட்டிடங்கள் அந்த தேவைக்காக பாவிக்கப்பட்டிருந்தன என்று சொல்லு சொல்லப்பட்டு இருந்தது. இப்படி எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டு வந்த ranil விக்ரமசிங்கா டக்ளஸ் பீரிஸ் என்பவர் அப்பொழுது வழங்கிய சாட்சியை மறைத்திருக்கிறார். டக்ளஸ் பீரிஸ் என்று சொல்லப்படுபவர் ranil விக்ரமசிங்கா நேரடியாக அதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பது ஒரு தகவலை அப்பொழுது தெரிவித்திருந்தார். ஆனால் அது எல்லாம் மறைக்கப்பட்டு இருந்தது. இப்பொழுது இது பூதாகரமாக கிளம்பி இருப்பதன் காரணமாக இது ஆட்சியில் இருக்கின்ற இந்த அரசாங்கத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர்களும் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் பலர் அந்த என்னிடம் கேட்ட ஒரு கேள்வி, இந்த இந்த பட்டலந்த முகாமிலே தமிழர்கள் யாரும் இதிலே படுகொலை செய்யப்படவில்லையா என்று கேட்டிருந்தார்கள். நிச்சயமாக அப்பொழுது விடுதலை புலிகளின் ஆட்சி காலம் இருந்திருந்த ஒரு காலம், வடக்கு கிழக்கில் இருந்து கொழும்பு நோக்கி வருகின்ற அல்லது வவுனியாவில் இருக்கின்ற அல்லது திருகோணமலையில் இருக்கின்ற இளைஞர்கள் பலர் கைது செய்யப்பட்டு இந்த இடத்துக்கு அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள் என்றும் அங்கே அவர்கள் வதை முகாம்களுக்குள் வதைக்கப்பட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியான சம்பவங்களும் இருக்கிறது. எதிர்வரும் பத்தாம் தேதி, அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி தான் இந்த அறிக்கை முற்றுமுழுதாக இப்பொழுது வரப்போகிறது. இந்த அறிக்கை மீதான விவாதம் வருகின்ற வேளையில் பல்வேறுபட்ட சாட்சிகள், பல்வேறுபட்ட சம்பவங்கள், பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் இதற்கிடையில் வர இருக்கின்றன. ஆனால் முந்திக்கொண்டு ranil விக்ரமசிங்கா இதற்கிடையில் தான் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். தன் மீது குற்றமில்லை என்பது போல எழுதி வைத்து, வரிக்கு வரி எழுதி வைத்து அதை பார்த்து பார்த்தே அவர் வழங்கியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ranil விக்ரமசிங்கா எப்படி மாட்டுப்பட்டார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். எனவே இப்பொழுது வருகின்ற இந்த அரசாங்கம், இப்பொழுது இருக்கின்ற என்பிபி அரசாங்கம் ராஜபக்சக்களை அடக்குகின்றேன் என்றுதான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் கை வைத்திருப்பது ranil விக்ரமசிங்காவில். இப்போ அப்படியானால் இந்த ஜேவிபிக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இந்த அடக்குமுறைக்கு பாவிக்கப்பட்ட இந்த முகாம் தொடர்பான தகவல்களை ஏன் அவர்கள் இதுவரை கையில் எடுக்கவில்லை? அல் ஜசீரா இந்த செய்தியை வெளியீடு வரைக்கும் ஏன் இவர்கள் காத்திருந்தார்கள் என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதே வேளையில் பார்லிமெண்ட் நேற்றைய தினம் கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆற்றிய உரை ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அனுராதபுரத்திலே அந்த பெண் வைத்தியர் மீது பாலியல் வன்குணர்வு மேற்கொள்ளப்பட்டது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அதற்காக அரசாங்கம் முழுமூச்சாக தனது நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது என்பதையும் நாங்கள் அறிந்த ஒன்று. சாணக்கியன் கேட்டிருக்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், தனியே ஒரு பெண் வைத்தியருக்காக போராடுகின்றீர்கள், ஆனால் நாங்கள் அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம், அதற்கு நாங்கள் இடையூறு விளைவிக்கவில்லை. ஆனால் எங்கள் தமிழ் பெண்களுக்கும் பல்வேறுபட்ட வன்கொடுமைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, அவை தொடர்பாகவும் நீங்கள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். உதாரணமாக பார்த்தீர்களானால் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களில் மிக முக்கியமானது இசைப்பிரியா மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு வன்கொடுமை. இசைப்பிரியா உயிரோடு இருக்கின்ற ஒரு காணொளி வெளியிடப்பட்டது. பின்னர் கைகள் கட்டப்பட்ட நிலையில் அரைகுறை உடையோடு அவரது வீடியோ வெளிவந்து நாங்கள் எல்லோருமே பார்த்திருக்கின்றோம். அதன் பிற்பாடு இசைப்பிரியா ஆடைகளற்று கொல்லப்பட்ட நிலையில் அவரது உடலம் காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கும் ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தனியே இசைப்பிரியா மாத்திரமல்ல, பல்வேறுபட்டவர்களுக்கு இந்த வன்கொடுமைகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே அவை தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இப்பொழுது இலங்கையிலே பாரிய மழை ஏற்பட்டிருக்கிறது. கிழக்கு பகுதி மற்றும் மலையக பகுதிகள் இப்பொழுதே பாதிப்படைய ஆரம்பித்திருக்கின்றன. இப்பொழுது பாடசாலை பரீட்சைகள் ஆரம்பித்து இருக்கின்ற இந்த வேளையில் இது பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கின்ற அதே வேளையில் சாணக்கியனின் கருத்துக்களோடு ஒத்து பார்க்கின்ற வேளையில் அது மாத்திரமல்ல, இலங்கையில் பல்வேறுபட்ட, இலங்கை என்று சொல்வதை விட எங்கள் தமிழ் பகுதிகளிலே பல்வேறுபட்ட கொடுமைகள் இடம்பெற்றிருக்கின்றன. செம்மணியிலே கிருசாந்தி படுகொலை செய்யப்பட்டு அவரது விசாரணை அப்படியே போடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக அது மாத்திரமன்றி பல்வேறுபட்ட பெண்கள் கடத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான விசாரணைகளும் இடம்பெற வேண்டும் என்பதே எமது நோக்கமாக இருக்கிறது. விசாரணைகள் என்று வருகின்ற வேளையில் நீங்கள் எல்லா பக்கமும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். பலர் எங்கள் பகுதிகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் சாட்சிகளாக இருக்கிறார்கள். இறுதி நேரத்திலே சரணடைந்து புனர்வாழ்வளிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடைபெற்றது என்பதற்கு சாட்சிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களது சாட்சிகளும் விசாரிக்கப்பட வேண்டும். தனியே பட்டலந்த படுகொலை மட்டுமே ஒரு கொலையாக இல்லாமல் பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன, பல்வேறுபட்ட நிதி மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன, பல்வேறுபட்டவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாகவும் இந்த அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாக இருக்கிறது. சரி உறவுகளே, அதே வேளையில் இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்த தேசபந்து தென்னக்கோனை இதுவரை கைது செய்யவில்லை, தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். தேசபந்து தென்னக்கோன் எங்கே சென்று ஒளித்திருக்கிறார் என்பது இதுவரை ஒரு தெரியாத புதிராகவே இருந்து வருகிறது. அத்தோடு செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த நீதிமன்ற கொலையின் பிரதான சூத்திரதாரிக்கு உதவிகள் வழங்கினார் என்று சொல்லப்படுகின்ற பெண் இப்பொழுது மாலைதீவுக்கு சப் தப்பிச் சென்றிருக்கிறார் என்கின்ற ஒரு விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் இலங்கையின் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. சரி உறவுகளே, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளப் போகிறேன். அதே வேளையில் இன்னொரு விடயம் இருக்கிறது, அதையும் தெரிவித்து விட்டு செல்லலாம். அந்த யூடியூபர் பிரச்சனைகள் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. நேற்றைய தினம் கார்த்திக் என்று சொல்லப்படுகின்ற அந்த யூடியூபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டிருப்பது ஒரு பிரச்சனையை தட்டி கேட்டமைக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லப்படுகின்ற ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று சொல்லப்படுகின்ற ஒரு முகநூல் கணக்கு எத்தனை தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கண்டுபிடிக்கின்ற இந்த அரசாங்கம் அந்த வன்னி ஊழல் அழிப்பு அணி என்று சொல்லப்படுகின்ற அந்த அட்மினை கண்டுபிடித்து அதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருப்பது ஏன் என்கின்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. கொண்டு மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.